நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கவிஞர் M.r. முத்து ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு அஃறிணையும் உயர்திணை ஆகலாம், பேராவூரில் இருந்து.
வணக்கம் ஐயா.
நன்றி ஐயா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் ஈசன் எந்தை இணையடி நிழலே என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தலைப்பை இங்கு கொடுத்திருக்கிறார்கள். வணங்குவதற்கும் போற்றுதற்குரிய வாழ்வியல் ஆரோக்கியம் குழுமத்தின் டெலிகிராம் சேனல், அதாவது தந்தி அலைவரிசையில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தன்னை தந்த இந்த குழுவினுடைய நிறுவனர், நிர்வகிப்பவர் போற்றுதற்குரிய ஐயா S.J.சிவகார்த்திக் அவர்களே, இங்கே இந்த குழு குழுவில் இப்பொழுது கலந்து கொண்டிருக்கின்ற திருமதி கீதா ரவி அவர்களே, போற்றுதற்குரிய பசுவதி அவர்களே, இன்னும் இந்த குழுமத்தில் இந்த நிகழ்ச்சியை கேட்பதற்காக இணைய இருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த தலைப்பு எனக்கு குருவித்தலையில் வைத்த பனங்காயைப் போல நானே கொடுத்துவிட்டு அவதிப்படுவது போல்தான். ஏனென்று சொன்னால், நான் ஒரு ஆங்கில இலக்கியம் படித்தவன், தமிழில் அதிகம் இலக்கணங்கள் தெரியாதவன். இருந்தாலும் கூட ஏதோ என்னுடைய அறிவுக்கு எட்டிய வகையில் ஔவை மூதாட்டி சொல்லியதைப் போல, வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் அரிதாம், யாம் பெரிதி என வல்லமை சொல்ல வேண்டாம் கான் என்று கூறுவார்கள். அந்த வான்குருவியான தூக்கணாங்குருவி கூட்டை யார் நினைத்தாலும் அந்த கூடுவை, அந்த தூக்கணாங்குருவியினுடைய கூட்டை செய்ய முடியாது. சிலந்தியினுடைய சிலந்தி வலையை யாராலும் பின்ன முடியாது. தேனுடைய தேன்கூட்டை யாராலும் செய்ய முடியாது. கரையானுடைய புற்றையும் யாராலும் செய்ய முடியாது. அப்படி அகரேனில் உள்ள உயிரினங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திறமை இருப்பது போல மனிதர்களுக்கும் ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று திறமை இருக்கலாம். அதனால் இதில் நான் பெரியவன் என்று வல்லமை சொல்வது வேண்டாம் என்பதை அங்கு அழகுபடச் சொல்வார்கள். அதை போல இங்கே இந்த நிகழ்வு நிறைவுறுகின்ற போது, கருத்து தெரிவிக்கின்ற போது என்னுடைய குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டலாம். அதே நேரத்தில் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் ஏதாவது தவறுதலாகவோ நான் வார்த்தைகளை விட்டாலும் அதனை நீங்கள் சுட்டிக்காட்டி அறிவுறுத்தலாம் என்பதையும் சொல்லி, இது ஏனென்றால் இதுவரைக்கும் யாருமே எடுக்காத ஒரு தலைப்பு அகரிணையும் உயர்திணை ஆகலாம் என்று என்று சொல்லி அத்துணை பேருக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்பொழுது பேச ஆரம்பிக்கிறேன். எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் நான் ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பேன். அவங்க காதுல கேட்காம அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் கரடியா அரை மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், ஒண்ணுமே சொல்லாம இருக்கான்னு. அவங்க அழகா சொல்லிடுவாங்க ஒரே வார்த்தையில, கரடி பாஷையெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. ஏன்னா இப்படி ரொம்ப இது மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே இங்கே நடக்கும். இப்படித்தான் ஒருத்தர் வாழ்க்கையை வெறுத்து ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இப்படி தெருவழியா போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சர்க்கஸ் நடக்குது. அந்த சர்க்கஸ் கூடாரத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் வச்சிருக்காங்க. ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் மாதத்திற்கு ஆஹ் வேலை கிடைக்கும் அப்படின்னு போட்டோடனே ஒரு பிஏ படித்த ஒருத்தர் போறார் உள்ள. போன உடனேயும், சரிப்பா நீ என்ன படிச்சிருக்கா? பிஏ படிச்சிருக்கா, சரி எது படிச்சிருந்தாலும் சரி நாங்கள் சொல்ற வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு குரங்குக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, குரங்கனுடைய ஒப்பனையில் உள்ள ட்ரெஸ்ஸு. அதை போட்டுட்டு நீ குரங்கு மாதிரி குதிக்கணும் தாவணும் செய்வியா அப்படின்னு கேட்டோடனே, சரியா செய்கிறேன் அப்படின்னு. சரின்னு அந்த சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ள அந்த பையனு போயிட்டார். போய் அங்கே பார்த்தா அங்கே ஒரு கூண்டுக்குள்ள சிங்கம் அப்படியே கர்ச்சித்துக்கிட்டு வந்திருக்கு. இவர் அப்படியே பயந்து அலறி இருக்காரு. ஒன்றும் பயப்படாத, நீ என்ன பிஏ படிச்சிருக்கியா, உனக்கு வந்து குரங்கு வேஷம் தான் போடுவாங்க, நான் எம்ஏ படிச்சிருக்கேன், அதனால எனக்கு சிங்க வேஷம் கிடைச்சிருக்கு. இன்னும் ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கெல்லாம் பத்தாவது படித்தவங்களுக்கெல்லாம் நரி வேஷம் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு மனிதர்கள் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கோம்னாக்க, தடுமாறிய பாதைகளில் சிந்திக்காமல் ஒவ்வொரு வகையில் போகின்ற போது இதை அழகா கவிஞர் வாலி அவர்கள் சொல்வார்கள், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே திருக்குறள்ல எடுத்தோம்னா, சென்ற இடத்து செலவிடாதீதொருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று நம்ம கண் போன பாதையில போறோம் அப்படிங்கிறத அந்த திருக்குறளுடைய தெளிவுரையும் அதுல இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சார்லஸ் டார்வின் அவர்கள் உயிர்களின் தோற்றம் பற்றிய பரிணாம வளர்ச்சியை எடுத்து கூறினார். அவர் ஆரம்பிக்கையிலே அமீபாங்கிற ஒரு செல் உயிரிலிருந்து அந்த உயிர்களெல்லாம் தோன்றியது. அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு உயிர்களாக அப்படி தோன்றி குரங்கிலிருந்து மனிதன் வந்ததாக அவர் சொல்வார். முதன் முதல்ல எல்லாருக்கும் முன்னாடி இலக்கணங்கள் மற்றவர்கள் எழுவதற்கு முன்னாடி எல்லா கண்டுபிடிப்புகளுக்கு முன்னாடி தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூலை இயற்றியவர் தொல்காப்பியம் நூலை இயற்றியதால் தொல்காப்பியர் என்று சொல்கிறோம். அது ஒரு புராணமோ அல்லது ஒரு இதிகாசமோ அல்லது இலக்கியமோ காவியமோ கிடையாது. அது ஒரு இலக்கண நூல். தமிழிலே தொல்காப்பியம் வரு வந்த பின்புதான் நன்னூல், நேமிநாதம், வீரசூலியம், இலக்கண விளக்கம், இறையனார் அகப்பொருள், நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற இலக்கண நூல்களெல்லாம் வந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய சார்லஸ் டார்வின் பரிணாம வளர்ச்சி கொள்கையை கண்டுபிடிப்பதற்கு முன்பே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நமது தொல்காப்பியர் அவர்கள் இந்த ஓரறிவு இரண்டறிவு என்பதை அழகாக சுட்டிக்காட்டி பிரித்து காட்டியிருக்கிறார்கள். ஒன்றறிவு அதுவே உற்றறிவு அதுவே, இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்றறிவு அதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவு அதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றொடு மனமே, நேரிதின் உணர்ந்தேன் நெறிப்படுத்தினரே அப்படின்னு அழகா சொல்லுவார். ஒரு ஓரறிவு உள்ள உயிர் ஆரம்பிச்சு ரெண்டாவது அறிவுள்ளத்துக்கு நாவினை படைச்சதுதான். மூன்றாவது அறிவு படைத்ததுக்கு அதுக்கு மூக்கும் சேர்த்து படைச்சாங்களாம். நானா நான்காவது அறிவுக்கு வந்து கண்ணையும் சேர்த்து படைச்சிருக்கார். அடுத்த ஐந்தறிவுக்கு வந்து செவியையும் படைத்திருக்கிறார். அப்படி என்றால் உயிர்கள்ல இந்த புல்லு, பூண்டு, உயிர், அமீபா, இன்னும் சின்ன சின்ன பூச்சிகள், வண்டுகள் இதெல்லாம் தோன்றி, அப்புறம் ஊர்வன தோன்றி, பறவைகள் தோன்றி, ஆஹ் இப்படி விலங்குகள்லாம் உருவாகி குரங்குகளாகி அதற்கு பிறகு மனிதன் உருவானான் என்பதை அழகாக நமது மணிவாசக பெருமான் அவர்கள் திருவாசகத்திலே பாயிரம் என்று சொல்லக்கூடிய சிவபுராணத்திலே, ஏன் என்று சொன்னால் சிவபுராணம்தான் அந்த திருவாசகத்திற்கு முன்னுரையாக இருக்கிறது. அதனால்தான் அதை சிவபுராணத்தை பாயிரம் என்று கூட சொல்லலாம். அவர் பின்னது சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அத்துணையுமே அந்த தொண்ணூத்தி ஐந்து வரிகளிலே அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பதிகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திருவாசகத்தில் அந்த சிவபுராணத்தினுடைய முதல் ஆறு வரிகளிலே வாழ்க என்று வரும். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, அன் ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் அன்னிப்பான் தாழ் வாழ்க, அன்னிப்பான் தாழ்வாள் ஏகன் அநேகன் அன்னிப்பான் தாழ்வாள்கள் என்று ஆறு வரும். அதே மாதிரி அடுத்து எடுத்துட்டோம்னாக்க ஆஹ் அஞ்சு அடிகள்ல வெல்க வெல்க என்று வரும். அடுத்து ஒரு எட்டு அடியில போற்றி போற்றி என்று வரும். இப்படி நம்ம சொல்லிட்டு போகலாம். அந்த அத்துணை வரிகள்லையும் அந்த அறுநூத்தி எண்பத்தெட்டு கூடிய முத்தாய்ப்பா முதல் அந்த ஆறு அஞ்சு எட்டு ஆஹ் எட்டு அஞ்சு பத்தொன்பது வரிகளிலே அந்த அத்தனை பதிகமே இருக்கிறது என்பதை அழகாக சொல்லியிருப்பார். அது இந்த இடத்தில் அது அவ்வளவு தேவையானது இல்லை என்பதனால் அதற்குள் நான் நுழ அந்த சிவபுராணத்திலே அவர் சொல்லியிருக்கிறது புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி தேவராய் முனிவராய் செல்லாய் தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்பதில் சொல்வதைப் போல அந்த சேக்கிழ தொல்காப்பியரை போன்றே நமது மணிவாசக பெருமானும் உயிர்களுடைய தோற்றத்தை புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என்று அடுக்கி கொண்டு செல்கிறார் என்று சொன்னார். அந்த மணிவாசக பெருமானும் உயிர்களுடைய தோற்றத்தை பற்றி அழகாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த உயிர்களை சொல்லுகின்ற போது அந்த தொல்காப்பியருடைய இலக்கணத்திலே உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அகரிணை என்மனார் அவரல பிறவே என தொல்காப்பியம் நமக்கு பகர்கிறது. மனிதன் என்பதை சுட்டி காட்டக்கூடியதுதான் அந்த உயர்திணை என்றும், மனிதன் தேவர் கடவுள் என்பது உயர்திணை என்றும், மற்ற புல் பூண்டுகளில் ஆரம்பித்து விலங்குகள் பேசுகின்ற நடமாடுகின்ற விலங்குகள் தொட்டு நடமாடாத அசையாத பொருள்கள் அத்தனைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா அகரிணை என்ற ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள். அவருடைய சொல்லை நான் ஏதோ கொச்சைப்படுத்துவதாக நான் இந்த தலைப்பை எடுத்துக்கொள்ளவில்லை. இன்றைய சமூகத்தினுடைய சூழ்நிலையும் இன்றைய விலங்கின் சூழ்நிலைகளையும் சுட்டிக்காட்டி ஏதாவது அதிலிருந்து சில கருத்துக்களை பகிர்வதற்காகத்தான் இதை வைத்தேன். உயர்தனை என்மனார் மக்கட் சுட்டே, அகரிணை என்மனார் அவரவர் பிறவே அவரல பிறவே என தொல்காப்பியம் நமக்கு அழகா சொல்லி இருக்கிறதுனால இந்த கல் மண் நிலத்துல எடுத்துட்டு புல் பூண்டு பூச்சி பறவை ஊர்வன பரப்பன விலங்கு எல்லாம் நடப்பன இதெல்லாம் வந்து அகரிணை என்றும் மனிதனை உயர்திணை என்றும் அவர்கள் சொன்னார்கள். விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு. விலங்கோடு யாரு கற்றவர்களோடு அவருக்கு இணங்கி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துப்படி நடக்காதவர்கள், அந்த கருத்துக்களையும் படிக்காதவர்கள், அப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் விலங்குக்கு ஒப்பாக சொல்கிறார்கள். எனவேதான் அவர்களையும் நாம் அவர் அகரிணைகளை கூட சேர்த்து விடலாம்.
இன்றைக்கு நம்ம இலக்கியங்கள்லாம் பார்த்திருக்கோம். நான் உள்ள செய்யுள்லாம் அப்படி ரொம்ப கஷ்டமாலாம் சொல்லாம இயல்பா உள்ள சில செய்திகளை மட்டும் சொல்றேன். இலக்கியத்துல வந்து சங்க இலக்கியத்துல பாலைக்களி, கலித்தொகையில பாலைக்களிங்கிறதுல பாலைவனத்துல இரண்டு மான்கள், ஆண்மானும் பெண்மானும் தண்ணீர் இல்லாமல் தவித்து கொண்டு தேடிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு சுனையிலே சிறிய கொஞ்சம் தண்ணீர் கிடந்திருக்கிறது. அந்த தண்ணீரை பாக்குறாங்க ரெண்டு பேரும் குடிக்க முகத்தை ஒருத்த மொத்த ஒருத்த மான் பார்த்துக்கிறது. பார்த்துட்டு ரெண்டும் குடிக்கும் போது எந்த ஆண்மானும் குடிப்பதை போல நடிக்கிறது, அந்த பெண்மானும் குடிப்பதை போல நடிக்கிறது. ஆக இது குடிக்க வேண்டும் என்று அந்த ஆண்மானும் பெண்மான் ஆண்மான் குடிக்க வேண்டும் என்றும் இப்படியே அவர்கள் நினைத்து கொண்டு அந்த மான்கள் இரண்டும் நினைத்து கொண்டிருப்பதனால் அந்த தண்ணீர் அப்படியே வற்றாமல் அந்த கொஞ்சம் தண்ணியும் கிடக்கு அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட மான் உயிரினத்தில் கூட அந்த உணர்வு, அந்த சிந்தனை அவற்றிடம் இருக்கிறது என்பதை இந்த இடத்துல சொல்லலாம். கம்பராமாயணத்திலே ஆரண்ய காண்டத்திலே அந்த மாரிசன் பொய்மானாகிய பொன்மானாக மாறி அந்த பொன்மானை பிடிப்பதற்காக அடம்பிடித்து சீதை சொல்லுகின்ற போது ராமன் அங்கே செல்கிறான். ராமன் சென்ற உடனே பிறகு அவ அபயக்குரல் கேட்டு இலக்குவனையும் அனு சீதையால் அனுப்பப்பட்டு சென்று விடுகிறான். இலக்குவனும் பாதுகாப்புக்கு சென்ற அவனும் இல்லை. இப்பொழுது துறவரத்திலே துறவரம் பூண்டு ராவணன் வந்து புஷ்பக விமானத்தோடு கடத்தி செல்கின்ற போது அங்கே சடாயு என்ற கழுகு, தசரத சக்கரவர்த்தியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய சடாயு என்ற பறவைதான் அவரை காப்பாற்றுவதற்கு, சீதையை காப்பாற்ற போராடி தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய தருவாயிலும் சடாயு கெட்டாய் கிளையோடு நின் வாழ்வையெல்லாம், உன்னுடைய கிளையோட நீ அழிஞ்சு போவாய்யா, நீ கெட போற, சுட்டாய் இது என்னை தொடங்கினாய் பட்டாய் எனவே கொடு பத்தினியை விட்டு ஏகுதியாய் விழுகின் நிலையால் என்று அந்த சீதை சீதா பிராட்டிய பத்தினி தெய்வம் சீதா பிராட்டிய விட்டுட்டு நீ விலகி போனா உன்னுடைய கிளைகள்லாம் வாழும், இல்லைன்னா நீ கிளையோடு அழிவாய் என்று சடாயுங்கிற பாத்திரம் கதாபாத்திரம் அங்கே கம்பன் பேச வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது விலங்கு இந்த அளவிற்கு அறிவுபூர்வமாக பேசுதா பேசவில்லை என்றல்ல, ஆனால் காப்பியத்திலே அப்படி பேசப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த அகரிணையான பறவையும் ஒரு உயர்திணையா நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்காக சொல்லுகிறேன். அதை போன்று சுக்கிரீவன் அனுமன் போன்ற விலங்குகள் எல்லாம் குரங்குகள் எல்லாம் நட்போடு இருந்ததை ராமன் இடத்திலே என்றும் சொல்லலாம். அதை போல நமது சங்க இலக்கியங்களிலே தலைவன் தலைவி பிரிவு பெற்று நிறைய வரும் அகத்திணையில.
அப்படி வருகின்ற போது தலைவன் சென்று விடுகின்றான். போருக்கு சென்று நீண்ட நாள் வரவில்லை. தலைவி ஏங்கிக் கொண்டு தலைவன் இன்னும் வரவில்லையே வரவில்லை என்று சொல்லும் போது அந்த தோழி சொல்கிறாளாம், காக்கை இன்னும் ஆஹ் பேசிக்கொண்டிருக்கின்ற போதே காக்கை கரைகிறது, காக்கை கரைந்து விட்டது, உன்னுடைய தலைவன் வந்து விடுவான் என்று சொல்லி முடிக்கின்ற நேரத்திலே தலைவனும் வந்து விடுகின்றான். அதற்கு பிறகு அவர்கள் இன்புற்றிருந்த பிறகு அந்த தலைவன் கூறுகிறான் தோழியிடம், என்னுடைய தலைவிக்கு நீ துணையாக இருந்து காப்பாற்றியதற்கு, ஆறுதலாக இருந்ததற்கு நான் உனக்கு நன்றி சொல்கிறேன் என்று. அப்பொழுது அந்த த தோழி சொல்கிறாள், எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம், அந்த காகத்திற்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், காகம் கரைந்ததற்கு பிறகுதான் நீங்கள் வந்தீர்கள் என்று. காக்கை கரைந்தால் விருந்தினர் வருவர் என்று போற்றல்லர், அதாவது முன்னறிவிப்பாளர் என்பதைப் போல அது இருந்தது. எனவே நீங்கள் ஏழு பாத்திரத்தில் நெய்ச்சோறுகளை கலை பிசைந்து அந்த காகத்திற்கு வைத்தாலும் தகாது என்று போற்றி சொல்கிறார் என்றார். இந்த பாடலை காக்கை பாடினியார் நச்செள்ளை என்பவர் பாடியிருக்கிறார் என்பதை சொல்லி இந்த இன்னைக்கு இது ஆஹ் அந்த இலக்கியங்கள்ல இருந்து எடுத்துக்கொண்டு இன்னைக்கு கூட நம்ம சில இந்த சுட்டுரையான வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் நிறைய பார்க்கிறோம். அதுல உண்மை சம்பவங்கள்லாம் நிறைய வருது, பொய்யான சம்பவங்களும் வருது. இப்படி வந்து அந்த காட்சியில் நான் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு போக்குவரத்து அதிகமா போய்கிட்டு இருக்க ஒரு காட்டு பகுதியில ஒரு மான் வந்து அப்படியே நின்றுகிட்டே இருக்கு. அப்போ நின்றுகிட்டே இருக்கும்போது எல்லா பேருந்து, அந்த காரு, மகிழுந்துகள் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கிராஸ் பண்ண அந்த அந்த சாலையை குறுக்க கடக்குது. ஆக அந்த ப மானுக்கு கூட அந்த எப்பொழுது நாம் குறுக்கே கடக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது ஆஹ் நமது திருவாசகத்திலே சிவபுராணத்திலே மணிவாசக பெருமான் சொல்வதைப் போல வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று இன்னைக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போறவன் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல தான் அப்புறம் போறான். ஏனென்றால் மனிதருக்கு ஏன் அந்த சிந்தனை வரவில்லை? ஒரு மான் அந்த பாதையை கடப்பதற்கு எவ்வளவு சிந்தனை செய்து கடக்கிறது, மனிதன் அதை போல நடக்கவில்லையே. இன்னைக்கு ஒரு தஞ்சை தஞ்சையில நடந்தது இது. ஒரு வீட்டுல ஒருத்தர் நாய் வளர்க்கிறார். அந்த நாய் என்ன பண்ணுதுன்னாக்கா ரொம்ப நன்றி உள்ள நாயா இருக்குது. வெளியில இருக்கும் அந்த ஒரு கதை கதவு பூட்டினாரா பூட்டலான்னு தெரியல, வீட்டுல படுத்துறாரு. நள்ளிரவுல ஒரு பாம்பு அவங்க வீட்டுக்குள்ள புகுற பார்க்கும்போது அந்த நாய் வந்து கடிச்சு பாம்பும் செத்து போச்சு, நாயும் செத்து போச்சு. காலையில பார்த்துட்டு அந்த வீட்டுக்காரரை காப்பாத்துறதுக்காகவே நாய் இறந்திருக்குங்கிறது மாதிரி ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வாகனங்களாக சொல்லக்கூடியது.
இன்னைக்கு காகத்தை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க, அந்த காகம் என்ன செய்யுது? கரைந்துண்ணு பகுத்துண்டு வாழுது. அன்னைக்கு ஒரு இதுல பாக்குறேன், காகம் எடுத்து உணவை ஒரு நாய்க்குட்டி கிட்ட கொடுக்குது, அப்படியே மூக்கால உண்றது மாதிரி. அப்ப எல்லா விலங்கினமும் ஒற்றுமையா அப்படியே பகிர்ந்து பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு சிந்தனையோடு செயல்படுகிறது என்பது நமது சிந்திக்கின்ற போது ரொம்ப ஒரு நல்ல உள்ளார்ந்த நல்ல கருத்துக்களாக அந்த விலங்குகளுக்கு கூட இவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். புத்தரினுடைய வாழ்க்கை வரலாறே நடந்த ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல நான் சுட்டி காட்டணும். கபிலவஸ்துங்கிற ஒரு பகுதியில் சுத்தாதனன் குடியாட்சி செய்கிறானா அல்லது மண் முடியாட்சி செய்கிறானா என்பது அறுதியிட்டு கூற முடியாத அந்த சுத்தாதனன் என்பவனுடைய மனைவி மாயாதேவி. இவர்களுக்கு நீண்ட நாள் குழந்தைகள் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைதான் சித்தார்த்தன். அந்த சித்தார்த்தன் பிறந்தவுடன் ஜாதகம் கணிக்கிறார்கள். அங்கே ஆருடம் கூடு கூறுகின்ற போது அவனுக்கு இரட்டைத்தன்மை இருக்கிறது, மிகப்பெரிய நாடாளும் சக்கரவர்த்தியாக இவன் மாறலாம், அல்லது உள்ளத்தையே ஆளக்கூடிய மௌன சன்னியாசியாக ஆகலாம் அப்படிங்கிறாங்க. இந்த ஜாதகத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு சன்னியாசியா போவான், இல்லைன்னா நாட்டை ஆள்வான் அப்படின்னு. ஆக நீங்க இவன் நாட்டை ஆள வேண்டும், சன்னியாசியா போகாம இருக்கணும்னா ஒரு நாலு விடயங்களை நீங்கள் தவிர்க்க வைக்க வேண்டும். அவனுக்கு அந்த நிகழ்வுகள் நடக்காம நீங்க பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயோதிகரை, அதாவது முதியவர்களை இவன் பார்க்க கூடாது, நோயாளிகளையும் இவன் கண்படாமல் பார்த்துக்கிறணும், சப ஊர்வலமோ அல்லது சபத்தையோ இவன் பார்த்துடக்கூடாது, துறவிகள் யாரையும் இவனுடைய கண்ணுக்கு எட்டாத அளவுக்கு இருந்தால் அதிலிருந்து தவிர்த்தீர்களானால் அவன் வந்து மன்னனாகக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆருடன் கூட்டத்தை வைத்துக்கொண்டு அவனை வெளியிலே விடாம மூன்று நான்கு மாளிகைகளை கட்டி அங்கே தங்க வைத்து வளர்த்து வருகிறார்கள். அவனுக்கு வயது பதினாறு நிரம்புகிறது, திருமணம் நெருங்குகிறது. அப்பொழுதெல்லாம் பாலிய விவாகங்கள். அப்படி திருமணம் நெருங்குகின்ற போது இப்போலாம் பெண்ணு பார்க்க போறதை விட இப்ப மாப்பிள்ளை பார்க்க வர்றவங்க தான் இப்ப நாகரிக காலத்துல உருவாகி போச்சு. அதே மாதிரி அந்த மாப்பிள்ளையை சித்தார்த்தனை பார்ப்பதற்காக நிறைய பெண்களை சுயவரம் எடுக்க வருகிறார்கள். அப்படி சுயவரம் எடுக்க வரையில எல்லா பெண்ணும் வந்து பார்த்துட்டு பேசாம போயிடுறாங்க. இவனுக்கிட்ட எந்த ஒரு முக அசைவுகளும் கிடையாது. யசோதரை என்ற பெண் வருகின்ற போது மட்டும்தான் அந்த பெண்ணை பார்த்தவுடன் இவன் கையில் இருந்த மோதிரத்தை க விரலில் போட்டிருந்த மோதிரத்தை கலட்டி போடுகிறான். பிறகு சங்கிலியை எடுத்து, கழுத்தில் உள்ள சங்கிலியை எடுத்து கொடுக்கிறான். அதையெல்லாம் அந்த பெண் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு பின் அதை வாங்கிய சங்கிலியை போட்டுக்கொண்டு மோதிரத்தை மட்டும் போட்டு போனதை பார்த்த அந்த சுத்தாதன் என்ற மன்னன் தன்னுடைய மகன் இத்தனை பெண்களிலும் இந்த பெண் தான் பிடித்திருக்கிறதுன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடறார். கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு பிறகு ராகுலன் என்ற பையனும் பிறக்கிறான். பிறந்ததுக்கு பிறகு ஒரு நாள் திடீரென அவனுடைய பணியால் சன்னன் அப்படிங்கிறவனை அழைச்சிக்கிட்டு அந்த கந்தகன் என்ற குதிரையோடு வெளியில சுத்தி போறாங்க. இதுவரைக்கும் அந்த ஆருடன் சொன்ன அந்த நாலு நிகழ்ச்சி நடக்காம தவிர்த்து வந்து இப்பொழுது அந்த நான்கும் நடந்து விட்டு வருகிறது. போகின்ற வழியிலேயே வயோதிகரை பார்க்கிறான், நோயாளியை பார்க்கிறான், சவ ஊர்வலத்தை பார்க்கிறான், துறவியையும் சந்தித்து விடுகிறான். அவன் வாழ்க்கையில் இது நடந்ததற்கு பிறகு அவன் மனதிலே உள்ளத்தினுடைய எழுச்சி, அவன் துறவரம் பூட வேண்டும் பூட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவனிடம் வந்து விடுகிறது. ஒரு நள்ளிரவில் என்ன செய்கிறான்னா, கந்தகன் என்ற குதிரையை எடுத்துக்கொண்டு அந்த ஜன் சன்னன் என்ற அந்த பணியாளை அழைத்து கொண்டு கபிலவஸ்துவை கடந்து அங்கே அனோமை என்ற நதியையும் கடந்து செல்கிறார்கள். அப்படி கடந்து செல்கின்ற போது கடந்து செ கடந்து செல்கின்ற போது கடந்து சென்று அந்த கரையில நின்று கொண்டு தன்னுடைய மன்னருக்குரிய அத்துணை ஆடைகளையும் களைந்துவிட்டு காவி ஆடையை தரித்துக் கொள்கிறார். அடுத்து அந்த உடைவாளை எடுத்து தன்னுடைய தலையையும் மொட்டையடித்து கொண்டு ஒரு துறவியாக இருக்கின்ற போது இவற்றையெல்லாம் இந்த துறவிக்கு இனிமேல் இதெல்லாம் தேவையில்லை, என் தந்தையிடம் கொடுத்து விடு, நான் புறப்படுகிறேன், நான் துறவியாக போகிறேன் என்று சொல்கிறார். அப்படி சொல்லுகின்ற போது சொல்லி புறப்படுகிறான் சித்தார்த்தன். அவர்தான் புத்தனாக மாறுகிறார். அப்பொழுது அந்த கந்தகன் என்ற குதிரையை அந்த சன்னகன் என்ற பணியால் இப்படி புறப்படுவதற்காக திருப்புகிறான். அந்த குதிரை கீழே விழுந்து இறந்து விடுகிறது. அது இறந்துதான் விழுந்ததா அல்லது விழுந்துதான் இறந்ததா என்று தெரியாத அளவுக்கு இருக்கிறது என்றால் அந்த சித்தார்த்தனை பிரிந்த அந்த நேரத்திலே அதனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது கற்பனையாக நாம் நினைத்தாலும் கூட வரலாற்று உண்மையாக பதிவாயிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த இருபது இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் சீதாராம் கேசரி அவர்கள் வளர்த்த நாய், அவர் உயிருக்கு உயிராக வளர்த்த நாய், நேசித்த நாய், அவர் உடல்நிலை சரியில்லாத போது மருத்துவமனைக்கு சென்ற போது அந்த மருத்துவமனை சென்று அவரை காப்பாற்ற முடியாமல் அவர் உயிர் நீத்து கொண்டு வருகின்ற போது இதுவும் அறிந்து அப்படியே வருந்தி வருந்தி கிடந்தது. அந்த நாய் பிரிந்து தன்னுடைய அந்த தலைவர் சென்று விட்டார், வரவில்லையே என்று. ஆனால் வந்த உடனே அவர் இறந்து விட்டார் என்பதை பார்த்து அந்த நாயும் இறந்ததாக ஒரு செய்தி பதிவிட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்கின்ற போது இன்று நாம் உயர்திணை அகர்திணை என்பதற்கு வந்து விடுவோம். அகர்திணை என்று சொன்னால் தோன்றியதிலிருந்து அப்படியே இருப்பதெல்லாம், மாற்றங்கள் இல்லாததெல்லாம் அகர்திணை என்று சொல்லப்படும். வளர்ச்சி இருக்கலாம். ஒரு நாய்க்குட்டி நாயாக மாறலாம், குதிரைக்குட்டி குதிரையாக மாறலாம், சிங்கக்குட்டி சிங்கமாக மாறலாம். வளர்ச்சி இருக்குமே ஒழிய அந்த பகுத்தறிவு பண்பாடெல்லாம் அதற்கு இருக்காது. ஆறறிவு என்பது இருக்காது என்று சொன்னாலும் கூட உயர்திணை சொல் என்று சொல்லக்கூடிய உயர்கின்றவன் உயர்திணை. கால்நடை என்பது காலால் நடப்பது, மன மனிதன் என்பது மனதால் நடப்பது என்று சொல்வதைப் போல அந்த உயர்திணை என்பது உயர்திணை அகர்திணையாக இருந்தாலும் கூட அகர்திணையும் உயர்திணையாக மாறுவதற்கு நான் இங்கே சில உதாரணங்களை கொடுத்திருப்பதனால் ஏன் அவற்றையும் நாம் அகர்திணையாய் எடுத்துக்கொள்ளாமல் உயர்திணையாய் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இதை இங்கே பதிவிடுகிறேன் என்று சொல்லி, இன்றைக்கு மனிதர்களை விட விலங்குகளே நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். நிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் ஒரு அகரிணை பொருள் தான். திருவள்ளுவர் அழகா சொல்வார், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலைன்னு. அப்ப அந்த பொறுமை உடையவதாகவும் அவற்றினை எடுத்துக்கொள்வார்கள் என்று சொல்லி, மாமரத்துலேருந்து ஒரு மாங்கனி விழுகிறது. அந்த மாங்கனி எடுத்து நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு அந்த விதையை எடுத்து அப்படியே தூர வீசுறோம். அதை மீண்டும் முளைத்து வருகிறது. ஆனால் மனிதன் இறந்தால் மீண்டும் அந்த ஆன்மா வேறு ஒருவரோடு சேருவதாக ஆன்மீகம் கூறுவதை தவிர, அந்த மனிதனுடைய இறந்ததற்கு பிறகு அவன் ஆஹ் அவன் அவனால் பயனில்லை. ஆனால் மற்ற விலங்குகளால், மற்ற தாவரங்களால், மற்ற எல்லா உயிர்களும் மற்றொரு மற்றொரு பிறப்படுத்து அது அதே உருவாகி பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது, ஏன் அகரிணையும் உயர்திணையாய் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை இங்கே வைத்து, இன்னைக்கு பார்த்தா சிவனுக்கு விடை என்று விடையே என்று சொல்லக்கூடிய காளை வாகனமாக இருக்கிறது. கணபதிக்கு மூசிக வாகனம் என்ற மூஞ்சுரு வாகனமாக இருக்கிறது. முருகனுக்கு மயில் வாகனமாக இருக்கிறது. யமனுக்கு எருமை வாகனமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் அந்த கடவுள்களுக்கு கூட வாகனமாக இருந்து பணியாற்றுகிறது என்பதை இந்த இடத்திலே பதிவிட்டு, சமூக வாழ்வில் மனிதன் விலங்காய் மாறுகிறான். ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள உயிர்களெல்லாம் அந்த பயனுள்ள நல்ல பண்பாடு மிக்கவர்களாக வளர்ந்து வருகிறது. இன்றைக்கு நாயாக நாம் கொடுத்த அத்துணை சில சில சிற்சில உதாரணங்களை வைத்து சொல்கின்ற போது, அகரிணையும் உயர்திணை ஆகலாம் என்ற கேள்வி வைத்து, இது நான் சமர்ப்பித்த இந்த ஆய்வு சரிதானா என்பதை நீங்களும் சொல்ல வேண்டும் என்று கூறி, இத்துணை நேரம் கேட்டுக்கொண்டிருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, எக்கருத்து எங்கிருந்து வந்திடனும் ஏற்றமிகு கருத்தாய் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படி ஏற்றமிகு கருத்தாய் இல்லாவிட்டாலும் அதனை சுட்டி காட்டுங்கள் என்று சொல்லி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.